அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க ரெண்டு குட்டிகளும் வந்து விற்பனைக்கு இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தரமான மார்வாரி பெண் குட்டிகள். இந்த குட்டி ஒம்பது சுழி சுத்தத்தில் இருக்குது. இந்த சு குட்டி பார்த்தீங்கன்னா பத்து சுழி இருக்குது. பத்தாவது சுழி வந்து கன்னி கட்டோட இருக்குது. இது கருப்பில் சட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவலையில் சட்டை. குதிரைங்க ரெண்டுமே வந்து தற்போது நம்மளுடைய லாயத்தில் ஸ்ரீரங்கத்தில் விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த குதிரையை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்கலாம். ஃபோன் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்கப்படும். விலை நிலவரம் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம வருகின்ற இருபத்தொன்னாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து வட இந்தியா செல்ல இருக்கோம். யாருக்கும் வேறு குதிரைகள் வேணும், குட்டிகள் வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுக்கலாம். உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய குட்டிகளும் குதிரைகளும் நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம். தொடர்ந்து இதை கடந்த ஐந்து ஆண்டுகளாக பண்ணிகிட்ருக்கோம். கடி உதை இல்லாத நல்ல குணமான குட்டிகள் குதிரைகள் வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். சுழி சுத்தமான குதிரைகள், கை கால் சுத்தமான குதிரைகள், நல்ல ஸ்ட்ரக்சரில் குதிரைகள் குட்டிகள் வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். இந்த முறை நம்ம வட இந்தியாவுக்கு போகிறது பார்த்திங்கன்னா வண்டி குதிரைகள் வந்து நல்லா சைஸாக இருக்கக்கூடிய குதிரைகள் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக போகிறோம். இப்போ நாங்கள் போகக்கூடிய சந்தையில் அந்த மாதிரி வண்டி குதிரைகள் வந்து அதிகமாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்காக நம்ம வந்து இந்த முறை பயணத்தை வந்து திட்டமிட்டிருக்கோம். தொடர்ந்து தொடர்பில் இருங்க. உங்களுக்கு தேவையான குதிரைகளை நம்ம வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.